வணக்கம் உறவுகளே, இந்த காணொளியில் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பதுதான் இலங்கையின் வடக்கு முனை என அழைக்கப்படுகின்ற சக்கோட்டை கேப். குறித்த இந்த இலங்கையின் வடக்கு முனையானது எங்கே அமையப்பெற்றிருக்கிறது என பார்க்க போனால், பருத்தித்துறை நகர்ப்பகுதியிலிருந்து வல்வெட்டித்துறை ஊடாக கடற்கரை பாதை ஊடாக பயணிக்கின்ற போது அண்ணளவாக 3 கிலோமீட்டர் தொலைவிலே சக்கோட்டை எனுமிடத்தில் அமையப்பெற்றிருக்கிறது. குறிப்பாக இலங்கையில் காணப்படுகின்ற 4 முனைகளாக வடமுனையாக தற்போது நீங்கள் காணொலியில் பார்த்து கொண்டிருக்கின்ற சக்கோட்டை கேப்பும், தெற்கு முனையமாக தேவேந்திர முனையும், மேற்கு முனையாக கச்சதீவும், கிழக்கு முனையாக சங்கமன் கண்டியும், அதாவது இது அம்பாறை மாவட்டத்தில் அமைந்திருக்கிறமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து ஐந்தாவது முனையமாக இலங்கையின் உயரமான முனையமாக பீதுரு தாளகால மலையும் காணப்படுகின்றது. இதன் உயரம் 2524 மீட்டராகவும் அடியில் 8281 அடியாகவும் காணப்படுகின்றது. இவ்விடத்தில் இலங்கையின் வடக்கு முனையமான அந்த அமைவிட புள்ளியானது பகுதியளவிலான வரைபடமுனாக குறித்து காட்டப்பட்டும் இருக்கின்றது. வடக்கு நோக்கி சுற்றுலாவிற்காக வருகின்ற சகோதர மொழி பேசக்கூடிய பெரும்பாலான மக்கள் இவ்விடத்திற்கும் வந்து செல்கின்றமையை காணக்கூடியதாக இருந்தது. இந்த காணொலியினை நான் பதிவு செய்யும் போது கூட குறிப்பிட்ட அளவு சுற்றுலா பயணிகளை இங்கு காணக்கூடியதாக இருந்தது. சுற்றுலா பயணிகள் இந்த வடக்கு முனையத்தினை ஒரு மையமாக கொண்டு பார்வையிட வருகின்றமையினால் இந்த வடக்கு முனையமானது சற்று சுற்றுலா பயணிகளுக்கு ஏற்ற வகையில் தயார்படுத்த வேண்டிய தேவையும் இருக்கின்றது. ஆகவே இந்த காணொலியூடாக முனையங்கள் சார்பான சிறிய ஒரு தொகுப்பினை உங்களுக்காக நான் வழங்கியிருக்கிறேன். இந்த காணொளி உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் எனவும் நம்புகிறேன். மீண்டும் இன்னொரு காணொலியூடாக சந்திப்போம். நன்றி.